ஹாய் ஹலோ கேஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா வந்து இது வரைக்கும் வந்து யாருமே வந்து இந்த பைரவி வந்து கேட்காம தான் வந்து விட்டு வச்சிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்த்தோன்னாக்கா நம்ம அஞ்சலி இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு பிரச்சனை உருவாக்குறவங்க, இவங்க கேள்வி எதுக்கு வம்பு வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி தள்ளி தள்ளி வந்து போயிட்டு இருந்துச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இல்லாத இருந்துச்சு. ஆனால் இப்போ நடக்க வேண்டிய விஷயம்லாம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக வந்து இந்த பைரவியும் இந்த அஞ்சலி சேர்ந்து இந்த இலக்கியோட வாழ்க்கையை வந்து முடிச்சு கட்டினாங்க கூட வந்து சொல்லலாம். என்னடா சொல்கிறோம் அப்படின்னு வந்து கேட்குறீங்களா? சரி, இப்போ தான் வீடியோக்குள்ளே வந்து மறக்காம நம்ம சேனலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக இந்த இலக்கியம் இல்லைனா வந்து இந்த சீனே கிடையாது, இது ஒரு சீரியலே கிடையாதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பீங்க. ஆனால் இந்த டைமில் என்ன ஆச்சுனாக்கா நம்ம பைரவிக்கு தான் வந்து இப்போ லக்குன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்க பிளான் போட்டபடியே வந்து என்ன ஆகுதுனாக்கா இந்த ஜானு ஒரு பக்கம் வந்து மாட்டிக்கிறாங்க, ஆதாரத்தை வந்து கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி போயிட்டு, இன்னொரு பக்கம் பார்த்தோன்னாக்கா இந்த இலக்கியம் எங்கே போனாலே கொஞ்சம் கூட திருந்த மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு திரும்புறதெல்லாம் வந்து செருப்படி தான் அப்படின்ற மாதிரி போகிறத்தாவெல்லாம் வந்து பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாட்டிக்கிட்டே வந்து இருக்காங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா அந்த ஜெயிலில் வந்து நான் அந்த வார்டனை வந்து காப்பாற்றுறேன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அங்கே ஒரு பகையை உருவாக்கிக்கிட்டாங்க. உருவாக்குறது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா இவளை வந்து சும்மா விடக்கூடாது, இவளால் தான் வந்து நம்ம மாட்டணும் அப்படின்னு வந்து சொல்லி இவ கதையை முடிச்சு கட்டுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னாக்கா அவங்க கூட இருக்கா இல்லைங்களா, அவங்க சாப்பிட்ற அந்த ஒரு டைமில் வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா இப்போ அதில் வந்து விஷத்தை வந்து கலந்து கொடுத்துட்றாங்க. இது தெரியாமல் நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா அதை வந்து சாப்பிட்டுன்னு இருக்காங்க. நம்ம கௌதம் ஒரு பக்கம் ஆதாரத்தை தேடி எப்படியாவது நம்ம பொண்டாட்டியை வெளியே கொண்டு வரலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் வந்து தேடிட்டு இருக்காரு. ஆனால் அங்கே நடக்கிற விஷயத்த ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க நம்மளுக்கு தான் வந்து இங்கே பிபி சுகராக வந்து ஏறிட்டு இருக்கு. ஏன்னா வந்து இந்த அஞ்சலி வந்து பண்ணுற விஷயமும் இந்த பைரவி பண்ணுற விஷயமும் சரி ஒரு வழியாக வந்து வந்துருவாங்க நம்ம இலக்கியா அப்படின்னு வந்து பார்த்தோன்னாக்கா உயிரோட வருவாங்களா இல்லையா இந்த ஆனால் வந்து அவங்க உயிர் இழந்து தான் வருவாங்க போல. அந்த அளவுக்கு வந்து சீனை இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கான்செப்ட்லையும் ஒவ்வொரு ப்ரொமோலையும் வந்து பார்க்க பார்க்க வந்து நம்மளுக்கே மண்டை காயிற அளவுக்கு வந்து ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து என்ன ஆக போகுதுனாக்கா நம்ம கௌதம் வந்து நம்ம இலக்கியா வந்து வெளியே கூட்டின்னு வர்ற வரைக்குள்ள இந்த அஞ்சலியும் இந்த பைரவி வந்து ஒரு பிளானை போட்டுன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் ரெண்டு பேரோட பிரச்சனை தாங்க முடியலன்னு பார்த்தா இப்போ ஜெயிலில் வந்து இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணுறானாக்கா இப்போ இந்த இலக்கியாவுக்கு சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து மருந்தை வந்து கலந்து கொடுக்குறாங்க. நம்ம இலக்கியாவுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, நம்ம கௌதம் வந்து எப்படியாவது இலக்கியா வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாருமே வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து இங்கே ஒவ்வொரு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து தலைக்கு மேலே போயிட்டு இருக்கு. இந்த இலக்கியா வந்து நல்லபடியாக உயிரோட வருவாங்களா இல்லைன்னா வந்து அவங்க அந்த சாப்பாடை சாப்பிட்டு வந்து இறந்து போயிடுவாங்களா அப்படின்றத வந்து கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக வந்து இந்த இலக்கியா வந்து வெளியே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் சரியான பதிலடியை வந்து கொடுக்கணும். ஒவ்வொரு எபிசோட்லையும் ஒவ்வொரு சீன்லையும் வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது என்னன்னாக்கா அஞ்சலிக்கு எப்போ தண்டனை கிடைக்கும் அது அப்படின்றத வந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த டைம்ல நம்ம கௌதம் வந்து தண்டனை வாங்கி கொடுத்து நம்ம இலக்கியாவை கொண்டு வராங்களா மாட்டாங்களான்றதை கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.